Welcome to our channel. இன்னைக்கான வீடியோவில் பிரயாக்ராஜில் நடைபெற இருக்கும் கும்பமேளாவை ஒட்டி நாடு முழுவதிலிருந்தும் பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. அதன் ஒரு கட்டமாக தமிழகத்திலிருந்து சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அது எந்தெந்த ரயில்கள் எந்தெந்த வழித்தடத்துலலாம் போக போகுது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஒன்று பகுதி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பல்வேறு ரயில்கள் இயக்க போகிறாங்க. இது வந்து முதற்கட்ட ஒரு அறிவிப்பு. கன்னியாகுமரி கயா, கயா கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 06005 கன்னியாகுமரி கயா சிறப்பு ரயிலானது ஜனவரி 6 மற்றும் 20ஆம் தேதிகளில் இரவு 8:30 மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு நான்காம் நாள் அதிகாலை 1:30 மணிக்கு கயா ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06006 கயா கன்னியாகுமரி சிறப்பு ரயிலானது கயா ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி 9 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் அதிகாலை 3:50 மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் நாகர்கோவில், திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து 6 ஏசி 3 டேர், ஒரு ஏசி 3 டேர் எக்கனாமி, 6 ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜுக்கும் பிரேக் சேர்த்து மொத்தமாக 15 எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 06021 கொச்சுவேலி கயா சிறப்பு ரயிலானது வருகின்ற ஜனவரி 7, 21 மற்றும் பிப்ரவரி 4 ஆகிய தேதிகளில் கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் அதிகாலை 1:35 மணிக்கு கயா ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06022 கயா கொச்சுவேலி சிறப்பு ரயிலானது கயா ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 10, 24 மற்றும் பிப்ரவரி 7 ஆகிய தேதிகளில் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை 10:15ற்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், திருவொற்றியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ட்ரெயினில் வந்து 4 ஏசி 2 டேர், 7 ஏசி 3 டேர், ஒரு ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்ட், 2 லக்கேஜ்க்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக 18 எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. நம்பர் 06001 சென்னை சென்ட்ரல் கோமதி நகர் சிறப்பு ரயிலானது ஜனவரி 8, 15, 22, பிப்ரவரி 5, 19, 26 ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:20ற்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் மதியம் 2:15ற்கு கோமதி நகர் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06002 கோமதி நகர் சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயிலானது கோமதி நகர் ரயில் நிலையத்திலிருந்து ஜனவரி 11, 18, 25, பிப்ரவரி 18, 22 மற்றும் மார்ச் 1 ஆகிய தேதிகளில் காலை 3:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு 11:55ற்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ட்ரெயினில் வந்து 17 ஸ்லீப்பர், 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 06003 கன்னியாகுமரி பனாரஸ் சிறப்பு ரயிலானது கன்னியாகுமரி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி 17ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு 9:50ற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06004 பனாரஸ் கன்னியாகுமரி சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி 20ஆம் தேதி மாலை 6:05ற்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு 9 மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் நாகர்கோவில், திருநெல்வேலி, கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ட்ரெயினில் வந்து 6 ஏசி 3 டயர், ஒரு ஏசி 3 டயர் எக்கனாமி, 6 ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜுக்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக 15 எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. நம்பர் 06007 கொச்சுவேலி பனாரஸ் சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு 9:50ற்கு பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06008 பனாரஸ் கொச்சுவேலி சிறப்பு ரயிலானது பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற பிப்ரவரி 21 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் மாலை 6:05ற்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் இரவு 11:55ற்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், திருவெற்றியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தலாம். இந்த ட்ரெயினில் வந்து 4 ஏசி 3 டயர், 7 ஏசி 3 டயர், ஒரு ஸ்லீப்பர், 2 லக்கேஜ்க்கும் பிரேக் வேன், 4 அன்ரிசர்வ்டு சேர்த்து மொத்தமாக 18 எல்ஹெச்பி வகை பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவானது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேவையுடையோர் பயன்படுத்திக் கொள்ளுங்க. மற்றும் ப்ரொபோசலில் வந்து ராமேஸ்வரம் ஒரு ரயில் சொல்லியிருப்பாங்க. அந்த ரயில் இயக்கப்படாததற்கு காரணம் வந்து பாம்பன் பாலம் இன்னும் திறப்பு விழா காணாததனால் தான். இன்னும் அதிகமான ரயில்கள் இயக்கப்படலாம். இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.